தபூக் யுத்தம் கிறிஸ்துக்கு பின் அறுநூற்று முப்பதில் சிரியாவின் எல்லையோரத்தில் அமைந்த தபூக் என்ற பகுதிக்கு படையெடுத்து செல்ல வேண்டும் என்று இறைத்தூதர் அவர்கள் விரும்பினார்கள். அந்த படையெடுப்புக்கு தேவையான பொருளாதாரங்களை நன்கொடையாக தரும்படி தன்னுடைய தோழர்களுக்கு அழைப்பு விடுத்தார்கள். உமர் அவர்களிடம் அப்பொழுது போதுமான அளவு செல்வம் இருந்தது. இன்னும் இந்த சந்தர்ப்பத்திலாவது அல்லாஹுவின் வழியில் செலவழிப்பதில் அபுபக்கர் அவர்களை மிஞ்சிவிட வேண்டும் என்று உமர் அவர்கள் முடிவெடுத்துக் கொண்டார்கள். வீட்டிற்கு சென்ற உமர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு செல்வத்துடன் இறை தூதர் அவர்களிடம் வந்தார்கள். அப்பொழுது உமரே, நீங்கள் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தார்களுக்கும் எதனை விட்டு வந்திருக்கின்றீர்கள் என்று இறை தூதர் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு என்னிடம் உள்ளதில் பாதியை அல்லாஹுவின் வழியில் செலவழிப்பதற்காகவும் இன்னும் மீதி பாதியை எனக்கும் என்னுடைய குடும்பத்தவர்களுக்காகவும் விட்டு வந்திருக்கின்றேன் என்று கூறினார்கள். அதனை கேட்ட இறை தூதர் அவர்கள் சந்தோஷப்பட்டவர்களாக உமர் அவர்களை வாழ்த்தினார்கள். உமர் அவர்களை அடுத்து வந்த அபுபக்கர் அவர்களும் கணிசமான அளவு தொகையை நன்கொடையாக கொண்டு வந்து இறை தூதர் அவர்களிடம் கொடுத்தார்கள். அப்பொழுது உமர் அவர்களிடம் கேட்ட அதே கேள்வியை அபுபக்கர் அவர்களிடம் இறை தூதர் அவர்கள் கேட்ட பொழுது அபுபக்கர் அவர்கள் கூறினார்கள், என்னிடம் உள்ளதோ எதுவோ அவை அனைத்தையும் கொண்டு வந்து விட்டேன் இறை தூதர் அவர்களே என்று கூறினார்கள். இன்னும் நான் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் தான் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்தவர்களுக்காகவும் விட்டு வந்திருக்கின்றேன் என்று கூறி முடித்தார்கள். அபுபக்கர் அவர்களை விட முந்திவிட வேண்டும் என்று எண்ணிய உமர் அவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. தபூக் யுத்தத்திற்காக இறைத்தூதர் அவர்கள் தனது தோழர்களை அழைத்த பொழுது அன்றைய கால சூழ்நிலையானது மிகவும் வெப்பமாக இருந்தது. இன்னும் பயிர்கள் விளைந்து அறுவடைக்கு தயாராகவும் இருந்தது. இன்னும் சிரியாவின் எல்லை புறத்திற்கு பயணம் செய்வது என்பது மிகவும் நீண்டதாகவும் சிரமமானதாகவும் இருந்தது. அநேகர் இந்த யுத்தத்திற்கு செல்லாமல் தங்கி விடுவதையே நோக்கமாக கொண்டிருந்தார்கள். தடைகள் மற்றும் சிரமங்களுக்கு மத்தியிலும் முப்பதாயிரம் வீரர்களை இறைத்தூதர் அவர்கள் இந்த போர் முஸ்தீபுக்கு தயார்படுத்தி விட்டார்கள். நீண்ட பயணத்திற்கு பின் முஸ்லிம் படைகள் தபூக்கை மார்ச் மாதத்தின் ஓர் நாளில் சென்றடைந்தது. பைசாந்திய படைகள் எதுவும் முஸ்லிம்களை எதிர்கொள்வதற்காக அங்கு வந்து சேர்ந்திருக்கவில்லை. முஸ்லிம் படைகள் மிகவும் முன்னேறி வந்துவிட்டதன் காரணமாக பைசாந்திய படைகள் பின்வாங்கி சிரியாவிற்கு உள்ளேயே முடங்கிக் கொள்ள வேண்டியிருந்தது. எந்தவித போர் நடவடிக்கைகளும் இல்லாமல் முஸ்லிம்கள் தங்கள் நோக்கத்தில் வெற்றி பெற்றார்கள். ஒரு நேரத்தில் முஸ்லிம்களின் பிரதேசத்திற்குள் படை நடத்தி சென்று அவர்களை அச்சுறுத்த வேண்டும் என்று முடிவு கட்டியிருந்த பைசாந்திய பேரரசுக்கு இந்த தபூக் யுத்த முஸ்தீஃபு மூலமாக முஸ்லிம்களின் வாட்களை எதிர்கொள்வது என்பது அவ்வளவு சுலபமான வேலையல்ல என்பது தெளிவாக்கப்பட்டது. பைசாந்திய பேரரசுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து வந்த சிரியா எல்லை பகுதி மக்கள் இப்பொழுது முஸ்லிம்களிடம் ஒப்பந்தங்கள் செய்து கொண்டு முஸ்லிம்களின் ஆதரவாளர்களாக மாறிக்கொண்டார்கள். தபூக்கில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உரையை ஆற்றினார்கள். இன்றளவும் அந்த உரையானது வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றது.